News karate விருதுகள் 2018 அடுத்த நம்ம கொடுக்க போறது ஆண்களின் புகழை போற்றி பாடும் ஆண் தேவதை விருது.
நம்ம வாழவே இல்லை, வேலை பார்க்குறோம். வீடுங்கிறது நமக்கு ரெஸ்ட் ரூம் மாதிரி தான் இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல ஜெஸி. உன் கனவும் கலையாமல் அவங்களும் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்லவா?
ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம காலங்காலமாக சொல்லணும் வரோம். ஆனால் ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி இருந்துக்கின்னு வரக்கூடிய எல்லா கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களையும் தாங்கிக்கிட்டு ஒரு ஆண் தேவதையாக விளங்கக்கூடிய ஒரு தியாக தலைவருக்கு தான் இந்த விருது நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம்.
ஆண் தேவதை விருது மாதவனுக்கு. நண்பர்களை நேசிப்பவர்களை நல்லவர் என்று கூறுவோம், எதிரிகளையும் நேசிப்பவரை ரொம்ப நல்லவர் என்று கூறுவோம். ஆனால் நண்பர்கள், எதிரிகள், தன்னை தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என அனைவரையுமே நேசித்து பாராட்டி வாழ்த்து சொல்லும் நபரை பாராட்ட தேவதை என்கிற வார்த்தையை தவிர வேறு வார்த்தைகளை இலக்கிய உலகம் நமக்கு தந்திருக்கவில்லை. ஆம், 2018ஆம் ஆண்டில் இணையத்தையே அதிரவிடும் அளவிற்கு பல்வேறு ஹேஷ்டாகுகள் ட்ரெண்ட் ஆகின. ஆனால் அவை அனைத்திற்கும் நடுவே சத்தமே இல்லாமல் சமத்துவத்தை போற்றி பாடிய ஒரு ஹேஷ்டாக் தான் தெற்கிலிருந்து ஒரு வாழ்த்து. அந்த வாழ்த்துக்களையே தன்னுடைய அசையா சொத்தாக நினைத்து வாழ்ந்து வரும் ஒரு ஆண் தேவதை தான் எம்ஜே திமுகவின் பொதுச் செயலாளர் மாதவன் சார். ஆம், மாநில தலைவர்களில் பாஜக வென்றாலும் சரி, காங்கிரஸ் வென்றாலும் சரி, தெற்கிலிருந்து கிளம்பும் இவரின் வாழ்த்துக்கள் இல்லாமல் அந்த வெற்றிகளும் வெற்றிகரமான தோல்விகளும் முழுமையடைந்ததே இல்லை. பெரியார் பிறந்த நாளுக்கு மரியாதை செலுத்திய கையோடு கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து சொல்லி இவருக்கென்றே ஒரு சமத்துவ சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். இது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக ஓராண்டு கடந்தபோது, ஸ்டாலின் திமுக தலைவராக பதவியேற்ற போது, ரஜினி கட்சி தொடங்குவதாக அறிவித்த போது, கமல் கட்சியை தொடங்கிய போது, தெற்கில் நடந்த அத்தனை சரித்திர நிகழ்வுகளுக்கும் தெற்கிலிருந்தே கிளம்பிய முதல் வாழ்த்துக்களில் முக்கிய வாழ்த்து இவருடையதுதான். இப்படி அனைத்தையும் அனைவரையும் விரும்பி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் பயணம் செய்யும் இவரை புரட்சி தலைவர் என்று அழைப்பதற்கு பதில் புரட்சி தலைவி என்றே தொண்டர்கள் அழைக்கிறார்கள். இதன் காரணத்தை ஆராய்ந்த பிறகுதான் தெரிந்தது, மாதவன் சாரின் தொண்டர்களும் அவரை ஒரு புரட்சி தேவதையாகத்தான் வணங்குகிறார்கள் என்று. எனவேதான் ஆண் தேவதை விருதை சூட்டி அவரை அழகு பார்க்கிறது நியூஸ் கராத்தே குழு.
நிகரா தன்னிகரா ஒரு தாலாட்டு நீ, இதமாய் பெரிதமாய் ஒரு தந்தை மொழி, மயில் தோகையாய் இவன் வாசனை தாயாகிடும் ஆண் தேவதை.